வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே, இந்த வீடியோவில்
யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி.
யாரடி நீ மோகினி உத்தமபுத்திரன் பட பாட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். பாடல் எழுதியவர் கூமா பாலசுப்ரமணியம், பாடியவர்கள் டி எம் சௌந்தரராஜன், ஜிக்கி ஜமுனாராணி மற்றும் குழுவினர். இசையமைப்பு ஜி ராமநாதன், இயக்கம் டி பிரகாஷ் ராவ், நடிப்பு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஹெலன் மற்றும் குழுவினர். இந்த பாடலை நினைச்சு பார்க்குறப்ப முப்பது வருஷங்களுக்கு முன்னால நடிகர் திலகம் தூர்தர்ஷனுக்கு கொடுத்த மலரும் நினைவுகள் பேட்டி நிகழ்ச்சி நினைவுக்கு வரும். அப்ப இருந்த சில இளம் நடிகர்கள்ல ஆரம்பிச்சு பல பழைய புதிய இயக்குநர்களும் நடிகர்களும் அவரை பேட்டி எடுக்கிற மாதிரியும் அவருடைய படங்கள்ல இருந்து சிறந்த காட்சிகள் வர்ற மாதிரியாகவும் அமைஞ்ச நிகழ்ச்சி அது. அதுல திடீர்னு கமல் அவர்கள் அன்னை இல்லத்துக்குள்ள நுழைஞ்சு நடிகர் திலகத்தை பேட்டி காணற மாதிரி ஒரு எபிசோடு வரும். அவர் நுழைஞ்ச விட அவரை நலம் விசாரித்தவுடன், அது எப்படி நீங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயே எங்களை விடவும் ஸ்டைலாக கைதட்டி கொண்டு அந்த யாரடி நீ மோகினி பாடல நடிச்சீங்க என்று கேட்க ஆரம்பித்து கூடவே வேறு சில கேள்விகளையும் அவர் கேட்டார். இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருடங்கள் ஆனாலும் எப்பொழுதும் எல்லோருக்கும் ரசிக்க வைக்கும்படி அமைந்த பாடல் இந்த பாடல். இந்த பாடலை பொறுத்தவரை முக்கியமான அம்சம் துள்ளும் தாளகதியோடு அமைஞ்ச கேட்ட பார்த்த மாத்திரத்திலேயே எல்லோரையும் எழுந்து ஆட வைக்கிற ஜி ராமநாதன் அவர்களோட மெட்டு மற்றும் இசை, அதுக்கு ஏற்ற மாதிரி அல்ட்ரா எனர்ஜியோட அமைஞ்ச நடிகர் திலகத்தோட மற்றும் மொத்த குழுவினரோட நடனம் மற்றும் உடல் மொழி. பெரும்பாலும் கர்நாடக மற்றும் நாட்டுப்புற மெட்டுகளையே அதிகமாக இசையமைக்கிற ஜி ராமநாதன் இந்த படத்துல பல பாடல்களை வித்தியாசமான களத்துல இசையமைச்சிருப்பார். இந்த நிமிஷம் வரைக்கும் என்னன்னைக்கும் உத்தமபுத்திரன் பட பாடல்கள் ஜனரஞ்சகமாகவும் சாகாவரம் பெற்றவையாகவும் மட்டுமில்லாம தரத்திலும் உயர்வாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட மாபெரும் வெற்றிக்கான முக்கியமான காரணங்களை இசை மிக முக்கியமான இடம்பெறும். அதே நேரத்துல ஒவ்வொரு பாடலையும் படமாக்கின விதம், அவை அமைந்த சூழல்கள், அதில் நடித்த நடிகர் நடிகர்களோட பங்கும் மகத்தானது. பாடல் ஆரம்பிக்கிறப்பவே எனர்ஜி கொப்பளிக்கும் அப்படின்னா முதல் சரணம் ஆரம்பிச்சு விந்தையான வேந்தனே அப்படின்னு துவங்கி ஒரு துள்ளலான மெட்டு வரும். கேட்கிற பார்க்கிற எல்லாரையும் தாளம் போட வைக்கும். இந்த பாட்டுல வேற ஒரு சிறப்பம்சமும் இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட மெட்டுகள் அமைஞ்ச பாட்டு இது. பாட்டு ரொம்ப நீளமா இருந்தாலும் ஆறு நிமிஷத்துக்கு மேல வரும். சுவராசியம் குறையாம இருக்கும். அடுத்து பாடல் வரிகள். மெட்டுக்கு அமைத்த பாடல், அதுவும் ஜனரஞ்சக மெட்டு இருந்தாலும் தரம் குறையாது. பாடலோட துள்ளலை அதிகரிக்கும்படி அமைஞ்ச வரிகள். கவிஞர் திரு கூமா பாலசுப்ரமணியம் இதுபோல எத்தனையோ ஜனரஞ்ச பாடல்களுக்கு மெட்டுகளுக்கு பாடல் எழுதுறதுல ரொம்ப சாமர்த்தியசாலி. அடுத்து பாடினவங்க டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் அந்த வேளையில நடிகர் திலகத்துக்காக நிறைய பாடல்கள் பாட ஆரம்பிச்ச நேரம். நடிகர் திலகம் வெறும் வசனம் தான் பேசுவார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவரும் எத்தனை எத்தனையோ விதவிதமான நடிப்பை கொடுத்துட்டாலும் இன்னைக்கு வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. ஆனாலும் நடிகர் திலகம் அதை முதல் படத்திலிருந்தே உடைச்சுக்கிட்டு வர அவருக்கு பலதரப்பட்ட பாத்திரங்கள், காட்சி அமைப்புகள் மட்டுமில்லாம பாடல்களும் பெரிதும் உதவி செய்தன. அதில் மிக முக்கிய பங்கு திரு டி எம் எஸ் அவர்களுக்கும் மெல்லிசை மன்னர்களுக்கும் திரையிசை திலகம் கே வி மகாதேவன் அவர்களுக்கும் கவியரசு கண்ணதாசனுக்கும் வாலிக்கும் செல்லும். இந்த பாடலை டி எம் எஸ் பாடின விதம் பாடல் புல்லாவும் உற்சாகமும் அதே சமயத்துல ஒரு விதமான குலைவும், குடிச்சவனால பாடுறதால லேசான போதையுடன் கூடிய குலைவும் அந்த பாட்டில இலையோடும் திருமதி ஜிக்கி அவர்களும் திருமதி ஜமுனாராணி அவர்களும் அவர்களோட பங்குக்கு குறை வைக்காம பிச்சு உதறி இருப்பாங்க. அடுத்து நடன இயக்குனர் ஹீராலால் மற்றும் இயக்குனர் டி பிரகாஷ்ராவ். வெஸ்டர்ன் ஸ்டைல் டைப்ல தமிழ்ல இந்த பாட்டு தான் முதல்ல பரிபூரணமா அமைச்சூர்த்தனம் இல்லாம அமைக்கப்பட்ட முதல் பாட்டு. இருந்தாலும் நடிகர் திலகத்தின் படங்கள்ல ட்ரேட் மார்க்கான அந்த தரம் வலுவாத தன்மை இந்த பாட்டுலையும் அமைஞ்சிருந்தது. முகம் சுளிக்கிற மாதிரியான அங்க அசைவுகளுக்கும் எக்கச்சக்க ஸ்கோப் இருந்தாலும் கடுகளவும் தரம் குறையாது அமைக்கப்பட்ட நடன அசைவுகள் அற்புதமாக இருக்கும். இப்போது நடிப்பு. பாடல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அமர்க்களம் ஆரம்பிச்சிரும். முதலில் பார்த்திபனாக வருபவர் ஸ்டண்ட் சோமுவுடன் வால் பயிற்சியை முடித்தவுடன் அந்த கஞ்சி கலையத்தை எடுத்து குடிக்க ஆரம்பிக்கும் போது அலப்பற ஆரம்பிச்சிரும். ஏன்னா உடனே காட்சியை மாத்தி இன்னொரு கஞ்சி கலையத்தை காட்டுவாங்க. அதை குடிப்பவர் விக்ரமன். படத்துல இன்னைக்கு வரைக்கும் இந்த பாத்திரம் தானே பெரிய அளவுல பேசப்படுது. இந்த பாத்திரத்துல நடிகர் திலகம் கையாண்ட அந்த வித்தியாசமான சில ஸ்டைல்களை தானே பல பேர் பின்பற்றி நடிச்சிருந்தாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் முன்னோடி இன்னைக்கு வரைக்கும் இந்த விக்ரமன் பாத்திரம் தான். இதே நேரத்துல இந்த படத்துக்கு முன்னால வந்த அதுல நடித்த பி யு சின்னப்பா அவர்களையும் யாரும் மறக்கக்கூடாது. ஸ்டைல் முதல் படம் பராசக்தியில கடைசியில கோட் சூட் சகிதம் பண்டரிபாய் கிட்ட அவர் பாடின பாடலை திரும்ப பாடுறப்போ கொப்பளிக்கிற ஸ்டைல், அப்பப்போ அந்த நாள் எதிர்பாராதது, அமரதீபம், பெண்ணின் பெருமை போன்ற சில படங்களையும் அவரோட ஸ்டைல் பிரமாதமா இருந்தாலும் படம் பூராவும் ஸ்டைலான நடிப்பை கொடுத்தது இந்த படத்துல இருந்துதான். இந்த பாட்டில் அவரோட பாடி லாங்குவேஜ் ரொம்ப அபாரமா இருக்கும். அடிப்படையில குடிபோதையில இருப்பவர் போதையும் காட்டணும். அதே நேரத்துல அவர் உடல்ல மது ஏற்றிய உற்சாகத்தை தன்னை மறந்து மற்றவர்கள் ஆடும்போது கூடவே காட்டணும். போதையில் இருக்கிறவன் என்னதான் உற்சாகமாக ஆட ஆரம்பிச்சாலும் கொஞ்ச நேரத்திலேயே களைப்பை அடைஞ்சிருவான். அதை கனக்கச்சிதமா திரையில வடிச்சிருப்பார் நடிகர் திலகம். படம் பூராவும் உற்சாகமும் போதை ஏறிய குலைவும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். முதலில் ஹா என்று துவங்கும் போது ஒரு ஸ்டைல், கைதட்டி நடன மங்கைகளை அழைக்கும் போது ஒரு ஸ்டைல், ஒவ்வொரு நடன மங்கையை பார்க்கும் போது ஒரு ஸ்டைல். முதல் சரணத்துல ரீட்டாங்கிற அந்த நடன நடிகை விந்தையான வேதனை அப்படின்னு துவங்கி சரணத்தை முடிக்கிறப்போ அவரை போலவே ஒரு வேகமா நடன அசைவோட ஒரு நடைய நடந்து முடிக்கிறப்போ இன்னைக்கும் கைதட்டல்கள் அள்ளி கொண்டு இருக்கிறார் நடிகர் திலகம். அதுக்கு பின்னால ஒன்னும் ஒன்னும் ரெண்டு அப்படிங்கிறப்ப திரும்பவும் அதே ஹா அப்படிங்கிற வர்றப்போ ஒரு விதமான ஸ்டைல். அதுக்கு பின்னால புகழ்பெற்ற வடநாட்டு நடன நடிகை ஹெலன் வந்த பின்னால உற்சாகம் மேலும் கூடும். பாடல் முடிய முடிய நடிகர் திலகத்தின் அந்த புகழ்பெற்ற கைதட்டலுடன் கூடிய நடனம், கைதட்டல், ஹெலன் மற்றும் நடன நடிகைகள் மட்டுமில்லாம எம் என் நம்பியார் மற்றும் ஓ ஏ கே தேவரையும் தொற்றிக்கொள்ள பாடல் அமர்க்களமா ஆரம்பிச்சு படு அமர்க்களமா முடியும்.
ஒரு பாடல் சிரஞ்சீவி தன்மையோடு இருக்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் ஒருங்கே அமைஞ்ச மற்றும் ஒரு பாடல் தான் இது.